ஒரு அழகான காட்டுல ஒரு யானை குளத்துல குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. அப்ப முன்னாடி ஒரு பன்னி அது முழுக்க சாக்கடையில விழுந்து கெட்ட வாசனையோட ஆப்போசிட்ல வந்துட்டு இருந்துச்சு. இத பார்த்ததும் யானை தன்னோட வழிய மாத்தி வேற வழியில போக ஆரம்பிச்சுச்சு. அந்த பன்றி என்ன நினைச்சிச்சு அப்படின்னா மனசுல, அடடா இவ்வளவு பெரிய யானையே என்னை பார்த்து பயந்து ஓரம் போயிடுச்சு அப்படின்னு மத்த பன்றிங்கிட்ட போயிட்டு இதை பத்தி சொல்லுது. கொஞ்ச நேரத்திலேயே இந்த கதை, யானை வந்து பன்னியை பார்த்து பயந்துட்டு போயிடுச்சு அப்படிங்கிற கதை மொத்த காடு முழுக்க பரவிடுச்சு. இதை கேட்ட மற்ற யானைகள் வந்து அந்த யானை கிட்ட கேக்குது, நீ உண்மையாவே பன்னியை பார்த்து பயந்து பாதையை மாத்தினியா அப்படின்ட்டு. அதுக்கு அந்த யானை சிரிச்சுக்கிட்டு என்ன சொன்னுச்சு அப்படின்னா, ஆமா இங்க கேட்டதெல்லாம் உண்மைதான், நான் குளத்துல குளிச்சுட்டு வரும்போது எனக்கு ஆப்போசிட்ல வந்த பன்னி சாக்கடையில விழுந்து வந்திருந்துச்சு. சோ அது வழியா நான் போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த சாக்கடை நாற்றம் என் மேலேயும் வீசி இருக்கும், அதனால நான் வந்து பாதையை மாத்தினேன் அப்படின்னு அந்த யானை சொன்னுச்சான். இந்த கதையில இருந்து என்ன சொல்ல வர அப்படின்னா, இதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலயும் நெகட்டிவ் ஆள்களுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை, சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்கள நம்ம கவனிக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஒரு நெகட்டிவ் தாட் நம்மளுடைய முழு நாளையே கெடுக்கும், ஏன் முழு வாழ்க்கையை கூட கெடுக்கும். ஆனா அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் தாட் நம்ம நாளை அழகாக்கும், நம்ம வாழ்க்கையை அழகாக்கும். அதனாலதான் சொல்றேன், யானை மாதிரி இருங்க. நெகட்டிவிட்டி வந்தா வழிய மாத்துங்க, ஆனா மனசை இல்லை.